இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேச இருக்கிற காரியம் என்னன்னா, கர்த்தரை பற்றி நாம் என்ன தெரிந்து கொள்ள போனோம் என்றால் போறோம்னா ஒபீடியன்ஸ். ஆமென் சொல்லுங்க. கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல். அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய நாட்கள்ல அற்புதங்கள்லாம் பயங்கரமா நடந்துச்சு இல்லையா? அவர் யார்கிட்ட போனாலும் அற்புதம், யாரை தொட்டால்னாலும் அற்புதம். அவருடைய ஜபத்துல அவ்வளோ அற்புதங்கள் நடந்துச்சு. காரணம் என்னன்னா, அவர் பிதாவுக்கு நூற்றுக்கு நூறு கீழ்ப்படிந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க. பிதாவுக்கு எப்படி கீழ்ப்படிந்தாரு? நூத்துக்கு நூறு கீழ்ப்படிந்தார். அதே போல நாமும் என்னைக்கு ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறோமோ அற்புதங்கள் பெருக ஆரம்பிச்சிரும். ஆமென். நம்ம இந்த எட்டிப்பட்டிக்கு கொஞ்சம் இந்த கிராமத்துக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி நான் போயிட்டு ஒரு அண்ணன் வீட்டில் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே இங்கே எனக்கு ஆத்துமாக்களை கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி. அதே இடத்துல ஆத்துமாக்களை கொடுத்துருக்கிறார். ஆமென். அங்கே போய் ஜெபிக்கிறப்ப அங்கே ஒரு ஆத்துமாக்களை கொடுத்தாரு. அதான் சொல்றாங்க அந்த சிஸ்டர், நீங்க ப்ரேயர் பண்ணும்போது வயிற்றுல இருந்த அந்த இது அப்படியே ஓடிடுச்சு. ஹல்லேலூயா. அந்த பிசாசின் கிரியை அழிக்கப்பட்டு ஆண்டவர் குழந்தை செல்வத்தை வயிற்றுல வச்சிருக்கிறார். ஆமென். கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறவர். நம்ம எந்த அளவுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அற்புதங்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சிரும்? பெருக ஆரம்பிச்சிரும். ஆமென். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிலேடு ஒபீடியன்ஸ் is disobedience. நம்ம நம்ம உடனே கீழ்ப்படியலைன்னா அதுவும் கீழ்ப்படியாம தான். ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்களோட பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஹல்லேலூயா. ஸோ ஆண்டவர் உங்களோட உங்கள்கிட்ட ஒரு காரியத்தை பேசுறாருன்னா உடனே அதுக்கு கீழ்ப்படிந்து பழகுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம மனசுக்குள்ள ஒரு காரியத்தை செய் மகளே, இப்படி செய், இவங்களுக்கு சுவிசேஷ அறிவி, இந்த காரியத்தை செய்ன்னு சொன்னா அதை கீழ்ப்படிங்க. If you are disobeying, அதுக்கு நம்ம கீழ்ப்படியாமல் இருந்தோம்னாலும் அதுவும் பிரச்சனையில தான் கொண்டு போய் நம்மளை என்ன செய்ய முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ரட்சிப்பின் அனுபவத்தினுடைய ஒரு முக்கியத்துவம் என்னன்னா தேவனுக்கு கீழ்ப்படிவது, கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிவது. இந்த உலகத்துல இருக்கிறவங்க ஆண்டவரோட காரியம்னா அதுக்கு செவி கொடுக்கவும் விரும்ப மாட்டாங்க, அதை கேட்கணும்னு அவங்க விரும்பவும் மாட்டாங்க. ஆனா நம்மளை ஒபீடியன்ஸ் டு கிரைஸ்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாரு. கிறிஸ்துவுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆமென். கீழ் நம்ம ரட்சிப்பின் காரியம் என்னன்னா, பிதா ஒண்ணு நினைக்கிறாரு, இயேசு ஒண்ணு நினைக்கிறாரு, நாம் ஒண்ணு செஞ்சிருந்தோம்னா எப்படி? ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ, ஆண்டவர் என்ன சொல்ல சொல்றாரோ, ஆண்டவர் என்ன செய்யறாரோ, ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ அதை நம்ம என்ன செய்யணும்? செய்ய பிரயாசப்படும் பொழுது இன்னும் அதிகமாய் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். டெய்லி ஒபீடியன்ஸ், டெய்லியும் கீழ்ப்படியணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் இங்கிட்ட இன்னைக்கு எங்கிட்ட என்ன சொன்னாரு? எங்கிட்ட என்ன சொன்னார்? ஆபிரகாமை கூப்பிட்டாரு ஊர் தேசத்திலிருந்து, அங்க நீ உன்னோட தேசத்தையும் உன் இனத்தையும் உன் மக்களை விட்டுட்டு வான்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாரு. அந்த ஒரு ஒபீடியன்ஸோட முடிஞ்சுதா? ஆபிரகாம் கானான்ல இருக்கிறப்ப உன் பையனை கொண்டு போய் பலி செலுத்துன்றாரு, அதுக்கும் கீழ்ப்படிந்தார் இல்லையா? ஸோ ஒபீடியன்ஸ் வந்து ஒரு இடத்துல முடியறது இல்லை. ஆண்டவரே சொல்லுங்க கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம காத்திருக்க காத்திருக்க ஆண்டவர் நிறைய காரியங்கள் உங்களோட பேசுவார். அதே சமயத்துல and obedience will bring joy in the life. கர்த்தருக்கு கீழ்ப்படியும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாக ஆரம்பிக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது என்ன வரும்? மகிழ்ச்சி வரும். பாத்தீங்கன்னா எபிரேயர் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிங்க. எபிரேயர் முதலாவது அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனம். முதலாவது அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனம், எபிரேயர் ஒன்னு ஒன்பது வாசிங்க.
நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். ஆதலால் தேவனே, உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்றும்.
ஓகே, இங்க பாத்தீங்கன்னா நீர் நீதியை விரும்பி, சொல்லுங்க, நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். நீதியை விரும்பணும், அக்கிரமத்தை, அதான் கீழ்ப்படிதல். ஆண்டவர் ஒண்ணு சொன்னார்னா அதை செய்யும் பொழுது அது நமக்கு தேவனுடைய நீதியாய் வருகிறது. ஹல்லேலூயா. நீங்க நீதியை விரும்பி ஆண்டவர் சொல்லாததை நான் செய்ய விரும்பல, அவருக்கு பிரியமில்லாத செய்ய விரும்பல நீங்க ஒதுக்கும் பொழுது தேவனே உம்முடைய தேவன் தோழர்களை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணுகிறார். எந்த ஒரு மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய நீதியை நடத்துகிறானோ அவன் மேல அபிஷேகம் பெருக ஆரம்பிக்கும். அவன் மேல ஆனந்த தைலம் அந்த தலையில ஊற்றப்படும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே நான் உமக்கு கீழ்ப்படிவேன். ஆமென். நீதியை செய்யும் பொழுது அது சந்தோஷம்தான் அதோட ரிசல்ட், துக்கம் கிடையாது. எப்படின்னா ஆபிரகாம் ஆபிரகாம் கொண்டு போய் உன் பையனை பலி கொடுங்கிறாரு, கொண்டு போய் பலி கொடுக்கறதுக்காக கொண்டு போறாரு. ரிசல்ட் என்ன? ஈசாக்கனுடைய மரணமா? இல்ல, இயேசுவினுடைய சிலுவை மரணம். அது உலகத்துக்கே ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. நம்ம நீதியை விரும்பி அவருக்கு கீழ்ப்படிந்து பயணிக்கும் பொழுது அதனுடைய விளைவு பயங்கரமான ஒரு மகிழ்ச்சி. இன்னைக்கு மத்தவங்களை காட்டிலும் நீங்க கொஞ்சம் ஆசீர்வதிக்கப்படுறீங்க, இல்ல மத்தவங்களை பார்க்கிலும் நம்ம, அதாவது ஒருத்தனை பார்க்கிலும் ஒருத்தன் ஆசீர்வதிக்கப்படுறான் அப்படின்னா ஏன் காரணம்னா அவன் கீழ்ப்படுகிறான். ஹல்லேலூயா. நான் இங்க நிக்கிறேன்னா ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சுதான். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு நாள் பகல்ல நைன் ஓ கிளாக் எனக்கு வேலை. அப்போ கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஈரோட்டில். ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஃபுல் வேலை. ஆறு வேலையை டியூட்டி முடிச்சுட்டு இரவு ஜபத்துக்கு கிளம்புறேன். ஆறு மணி கிளம்பி இரவு ஜபத்துக்கு போயிட்டு காலையில் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவேன் தெரியுமா? ஒம்பது மணிக்கு வருவேன். ஆமென். எல்லாம் இங்கே கவனிங்க, என்னை பாருங்க. ஆறு மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவேன்? எத்தனை மணிக்கு வருவேன்? ஒம்பது மணிக்கு வருவேன்.
அப்போ நான் போயிட்டு பகலெல்லாம் வேலை செஞ்சுட்டு நைட் இரவு ஜெபத்துக்கு போயிட்டு நைட்டு ஒம்பது காலையில் ஆறு மணிக்கு வரேன். அப்போ ஒரு பிரதர் கூப்பிட்றாரு, தம்பி நீங்கள் ஒரு மீட்டிங் வரீங்களா அப்படிங்கிறாரு. அப்போ சொல்கிறேன், காலையில் ஒம்பது மணிக்கு மீட்டிங். ஆனால் என்னன்னா அப்படிங்கிறேன். இல்லை நீங்கள் வாங்கப்பா அப்படின்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஜெபம் பண்ணுறேன். ஆண்டவர் சொல்கிறாரு நீ போ அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லி நான் என்ன பிளான் பண்ணுறேன், வந்தோம் சலுப்பாக தான் இருக்குது, சரி ஆண்டவர் உள்ளத்தில் பேசுகிறாரு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப தான் எனக்கு காவியாவை இன்ட்ரோடியூஸ் பண்ண ஒரு அண்ணாவை கர்த்தர் காமிச்சார். ஹல்லேலூயா. அதன் விளைவாக தான் திருமணம், திருமணத்தின் விளைவாக தான் சபை, சபையின் விளைவு தான் நீங்கள் எல்லாம் இங்கே உட்காந்துருக்கிறீங்க. ஹல்லேலூயா. What a great God we serve. Amen. அப்போ ஒரு கீழ்ப்படிதல் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஒரு ஆமென் சொல்லுங்க. பாப்பாவை தூக்கிட்டு போங்க, கீழே கூட்டிட்டு போயிடுங்க. ஹல்லேலூயா. ஆமா, obedience will bring the blessings in your life. பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரத்தில் இருக்கிற எட்டாவது வசனத்தை வாசிங்க. பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரத்தில் இருக்கிற எட்டாவது வசனம். பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரத்தில் இருக்கிற எட்டாவது வசனம். அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரத்தில் இருக்கிற எட்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது? அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராயிருக்கிறார். என்ன மரண பரியந்தம்? சிலுவையில ஏறி மரிக்கிறதா இருந்தாலும் பிதா சொல்றதை மீறி ஒன்னும் கிடையாது அவர்கிட்ட. ஹல்லேலூயா. அவரோட ஒபீடியன்ஸ் எப்படிப்பட்டதா இருந்துச்சு. இன்னைக்கு கஷ்டம் வந்ததையும் சபைக்கு வரதை நம்ம நிறுத்துறோம். ஒரு சிலர் நம்ம லைஃப்ல எவ்வளோ தூரம் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எவ்வளோ தூரம் எத்தனை பஸ் மாதிரி வராங்க. இங்க காலையில் ஆராதனைக்கு வராங்க, ஏழு மணிக்கு புறப்பட்டு வராங்க. ஆமென். அவ்வளோ தூரம் பிரயாணப்பட்டு வராங்க. அதான் சிலுவை. ஆமென். வாழ்க்கையில கொஞ்சம் சிலுவையை சுமந்தா அவரோட மகிமையை பார்ப்போம். ஆமென். சிலுவையை ஏங்க சுமக்கணும், எதுக்குங்க கீழ்ப்படியணும் அப்படின்னா மகிமையை இழந்து விடுவோம். என்னைக்குமே வாழ்க்கையில சிலுவையானாலும் கஷ்டமானாலும் பாடுகளானாலும் அதை சகித்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எல்லா பாதையும் ஈஸியா இருக்காது. எல்லா ரோடும் நம்முடைய வாழ்க்கையில everything will not be easy. இயேசுடைய வாழ்க்கையில எல்லாமே ஈஸி கிடையாது. அவர் ஞானஸ்தானம் பெற்று கரையேறின உடனே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். It's an easy ரோடா இருந்தது, அது வெரி டஃப். நாற்பது நாள் அவர் உபவாசத்தில் இருந்தார். இந்த பாதையானது கீழ்ப்படுகிற ஒரு பாதை. ஆமென். ஆண்டவர் உங்க இருதயத்தில் ஒரு காரியத்தை பேசினால், திட்டமும் தெளிவா ஒரு காரியத்தை சொன்னார்னா அதுக்கு உடனே கீழ்ப்படிஞ்சு பழகுங்க. There lies the blessings. அங்கதான் பிளெஸிங்ஸோட பாயிண்டே இருக்கு. ஆமென் சொல்லுங்களேன்.
மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி. நீங்க எபிரேயர் ஐந்தாவது அதிகாரத்தில் இருக்கிற எட்டாவது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் ஐந்தாவது அதிகாரத்தில் இருக்கிற எட்டாவது வசனம்.
அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு.
குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதல்.
அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் தேவகுமாரன். அவர் நினைச்சார்னா, ரோமன் வந்து அவரை பிடிக்க வராங்க பாத்தீங்களா, அவரை பிடிக்க வேண்டாம், பிடிக்கணுங்கிற எண்ணத்தோட கிட்ட வரும்போது அவர் அப்படி ஒரு சத்தம் போட்டாருன்னு வச்சுக்கோங்க, இடி முழக்கத்துல அத்தனை ரோம்ல இருக்கிற அத்தனை போர் வீரன், படை வீரன், அவ்வளோ ட்ரெயின்டு சோல்ஜர் எல்லாம் ஒரு நிமிஷத்துல கருகிருவாங்க. ஒரு நிமிஷம் தேவகுமாரன் முன்னாடி நிற்க முடியாது. அவர் எழும்பி சத்தம் போட்டார்னா, his voice is so powerful. அவருடைய சத்தம் வல்லமை உள்ளது. ஒரு செகண்ட் அவருடைய வல்லமை வெளிப்படுத்தணும்னு நினைச்சிருந்தாருன்னா ரோமே இருந்திருக்காதாங்க. புரியுதுங்களா? ஒரு சோல்ஜர் வந்து அவரை தொட்டிருக்க முடியாது. ஆனால் பிதா இந்த சிலுவை பாதையை வைத்தபடியினால் அவர் அதுல பிரவேசித்தார். ஒரு சின்ன கீறல் இயேசுவுக்கு விழுகிறத அவர் அவர் என்னடான்னு கேட்டார்னாவே முடிஞ்சது. ஆனா அவர் என்ன பண்ணாரு? சகித்தார். ஹல்லேலூயா. கிறிஸ்தவர்களிடத்துல காணப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு குணம் என்னவா இருக்கணும்னா சகிப்புத்தன்மை. ஹல்லேலூயா. சிலுவையை சகிக்கும் பொழுது மகிமை கூடவே வரும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சிலுவையோட முடியாது. சிலுவை கீழ்ப்படியும் பொழுது மகிமை பின்னாடியே வரும். தான் நான் வரேன், உன் கூடயே வரேன். கீழ்ப்படிதலுக்கு பின்னாடியே வரும் ஆசீர்வாதம், பின்னாடியே தான் நிற்கும். நீங்க ஆண்டவர் நிறைய சுகம் கொடுக்கறப்ப பாத்தீங்கன்னா, நீ போய் சீலோவாம் குளத்துல கழுவு, உன் கையை நீட்டு, படுக்கை எடு சொல்றாரா? அதுக்கு கீழ்ப்படுகிறாங்களா? நானே முப்பத்தெட்டு வருஷம் படுத்து தான் இருக்கிறேன், அதெல்லாம் எந்திரிக்க முடியாது போங்க அப்படின்னு நீ படுத்துட்டே இருந்து கிளம்பிடுவாரு. எந்திரிக்கிறேன் எந்திரிக்கிறேன் கீழ்ப்படுகிறானா? கீழ்ப்படுகிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான். அவன் எத்தனை வருஷம் பிரச்சனையா இருந்தாலும் மாத்தி விட்டுருவார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். யோவான் பத்தாவது அதிகாரத்தில் இருக்கிற இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க. யோவான் பத்து இருபத்தி ஏழு.
என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது.
என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நாம் அவருடைய ஆடா இருந்தா நாம் என்ன செய்வோம்? சாத்தானுடைய சத்தத்தை போடான்னு தள்ளிடுவோம். அல்லேலூயா. சத்தம் கேட்காதுங்கிறது கிடையாது, அவன் சத்தம் கேட்கும். பயம் பயம்புறுத்துற மாதிரி சத்தம் போடுவான், குழப்புற மாதிரி சத்தம் போடுவான், எதேதோ சத்தத்தை உங்க காதுல கேட்க பண்ணணும்னு அவன் நினைப்பான். ஆனா சொல்லுங்க, நான் தேவனுடைய ஆடு. ஒரு ஆமென்.
என் ஆடு என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. ஹல்லேலூயா. அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது தான் கீழ்ப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் அங்க பரலோகத்தில் ஒரு காரியத்தை நினைச்சார்னா பரிசுத்த ஆவியானவர் உங்க மனசுக்குள்ள அந்த காரியத்தை கொண்டு வந்து வைப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் சிங்காசனத்துல ஒரு காரியத்தை யோசிக்கிறார் உங்க வாழ்க்கையிலங்கிறப்ப, இந்த காரியத்தை என் மக செய்யணுங்கிறப்ப, அது ஆவியானவர் பிதாவினுடைய இருதயத்திலிருந்து இயேசுனுடைய இருதயத்திலிருந்து கொண்டு வந்து உங்க இருதயத்துக்குள்ள போடுவார் நேரா. எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு கம்யூனிகேஷன் பாருங்க. ஆமென். நீங்க அந்த இருதயத்தின் ஆண்டவர் ஏவுகிறதற்கு, ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களுக்கு கீழ்ப்படியும் பொழுது மேலான ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பீர்கள். அதே யோவான் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி மூணு வாசிங்க.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம்.
எமக்கு யார் ஒருவன் கீழ்ப்படுகிறானோ கர்த்தருக்கு, அவனிடத்தில் அவர்கள் தேவன் வாசமா இருப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க. பாருங்க, ஒருவன் இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவனின் வசனத்தை கை கொள்ளுவான். வசனம் என்னது? சத்தியத்தின் அடிப்படை சத்தியம் என்னது? ஃபர்ஸ்ட் மனம் திரும்பணும். ஆமென். பாவத்திலிருந்து மனம் திரும்புறது. ரெண்டாவது ஞானஸ்தானம். மூணாவது ஜெபம் பண்ணணும், விசுவாசிக்கணும் ஆண்டவர் செய்வாருன்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கென்று ஆபேல் செலுத்தினது போல இஷ்டப்பட்டு உண்மையா கொடுக்கணும். ஆமென். எழுப்புதலுக்காக ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஆமென். இது எல்லாமே இந்த வார்த்தைகளை உண்மையாய் நம்ம கைக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சத்தம் ஆவியானவர் பேசுவார் உங்க உள்ளத்துல. அதற்கு கீழ்ப்படுகிற பொழுது மேலான ஆசீர்வாதங்கள் உண்டாகும். ஆமென். அது என்ன சொல்றாரு? என் பிதா அன்பா இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். என்ன பண்ணுவாங்களா? வந்து சொல்லுங்க, கைகளை உயர்த்தி, ஆண்டவரே எங்க வீட்டுல வந்து வாசம் பண்ணுங்க, என் குடும்பத்துல நீங்க வாசம் பண்ணுங்கப்பா, உங்க வசனத்தை கை கொள்றேன்ப்பா, உங்களுடைய வார்த்தையின்படி செய்யறேன்ப்பா, உங்களுடைய வார்த்தையின்படி செய்யறேன்ப்பா, என்னை ஆசீர்வதிங்கப்பா, என்னை ஆசீர்வதிங்கப்பா. ஜீசஸ். பேதுரு பாத்தீங்கன்னா, பேதுரு ஒரு மீனவன் சொல்றாங்க. பேதுருடைய அப்பாவும் ஒரு மீனவனா தான் இருந்தார் அப்படின்னு சொல்லி. பேதுருவுக்கு அந்த அவர் மீன் பிடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, அந்த கலிலேய கடலுடைய ஆழம், அகலம், நீளம், உயரம் எல்லாம் தெரியும். ஏன்னா அவர் பிறந்ததுல இருந்தே மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. சின்ன வயசுல இருந்தே மீன் பிடிக்கிற பழக்கம் இருக்கு.
ஒரு நாள் என்ன பண்றாரு, நைட்டெல்லாம் போய் அலசி பார்த்துட்டாரு, ஒரு மீன் சிக்கல. அவருக்கு அதுவே ஒரு அதிசயம், நைட்டெல்லாம் தேடி இருக்கிறோம், எப்படி ஒண்ணு கூட அகப்படாம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்ல அப்ப எப்படியெல்லாம் டெக்னிக்கலா வலை வலை போட்டிருப்பாரு யோசிச்சு பாருங்க. போட்டிருப்பாரா இல்லையா? அனுபவசாலி வழி போ வலைய போடுறதுக்கும் அனுபவம் இல்லாதவன் வழி வலைய போடுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அவன் is an experienced one. அந்த வலை அவனுக்கு பழகுனது, சின்னதுல இருந்தே வலை போட்டுட்டு இருக்கிறவன். அவன் வலை போட்டு ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா இன்ச் பை இன்ச்சா தேடிட்டான் கலிலேயாவை. அந்த கலிலேயா கடலை ஒரு மீன் பிடிக்கல. வந்து சொல்றான் ஆண்டவர்கிட்ட, நைட்லாம் தேடிட்ட ஆண்டவரே ஒண்ணு கூட கிடைக்கல. ஆண்டவர் சொல்றாரு, போய் வலை பக்கமா போடுன்னு. அப்ப சொல்றான் அவன் வந்து அவன் அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் அவன் அங்க ப்ரமோட் பண்ணல, எனக்கு தெரியாது அந்த கடலை பத்தி அப்படின்னு சொன்னான் அவன். நீங்க சொல்லிட்டீங்க, உம்முடைய வார்த்தையின்படி போடுறேன். ஹல்லேலூயா. போடுறான், வலையை இழுக்க முடியல, அவ்வளோ மீன் உள்ள வந்து பூந்துக்குச்சு. இழுக்கிறான் இழுக்கிறான் இழுக்கிறான், இழுக்கவே முடியல. யோசிச்சு பாருங்க, வலையே கிழியுது, படகுல தூக்கி போட்டா படகு அமிழ்ற மாதிரி போகுது. அதான் கீழ்ப்படிதல இருக்கிற மகிமை. There is a blessing in obedience. ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒபே பண்ணோம்னா சிம்பிளா தான் பேசுவார். இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க, இதெல்லாம் என்னால ஃபாலோவே பண்ண முடியாது அப்படிங்கிற காரியங்கள் ஆண்டவர் ஒரு நாள் சொல்றது இல்ல. ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி அங்க இருக்கிற ஒரு பச்சை கிளியை பிடிச்சிடுவான்னு சொல்லுவார் ஆண்டவர். என்ன சொல்லுவார்? சிம்பிளா உன் கையிலே பைபிளை தரேன், அந்த வார்த்தையை நீ விசுவாசி, அதுக்கு கீழ்ப்படி. என்னுடைய ஆவியை உனக்குள்ள வைக்கிறேன், ஆவியானவர் உங்களோடு ஆலோசனை கொடுப்பார், அந்த சத்தத்துக்கு செவி கொடுங்க, அவ்வளவுதான். ஹல்லேலூயா. That's the power. There is a power in your obedience. நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிய மட்டும் ஆயத்தமா இருந்தீங்கன்னா எந்த வாசலும் உங்களுக்கு திறக்கப்படும். ஹல்லேலூயா. அதான் இப்ப எசேக்கியேல் பிரான்சிஸ் சொல்லுவாரு, நான் ஒரு குதிரை, என் லகான் வந்து கர்த்தரோட கையில இருக்குது. ஒரு குதிரையை ஓட்டுறவன் வந்து இப்படி ரைட்ல இழுத்தான்னா குதிரை ரைட்ல திரும்பிடும், குதிரையை லெஃப்ட்ல இழுத்தான்னா லெஃப்ட்ல திரும்பிடும். குதிரையை எப்படி நேரம் எப்படி ஓட்டணும் எப்படி நிறுத்தணும் அவனுக்கு தெரியும். அதே போலதான் பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் ரைட்ல போக சொல்றாரா லெஃப்ட்ல போக சொல்றாரா என்ன முடிவெடுக்க சொல்றாருங்கிறத நல்லா ஜெப வாழ்க்கையில இருந்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி தெரியற மாதிரி தெரியும். ஆமேன்னு சொல்லுங்களேன். என்னமோ சொல்றாரு அவரு, நான் போறேன். ஏன் ப்ரேயர் லைஃப் இல்லை? ப்ரேயர் லைஃப்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க, ஆண்டவருடைய வசனத்தை வாசிச்சு நல்லா ஜெபிக்கிறவங்களுக்கு தெளிவான வழி நடத்துதல் கிடைக்கும். ஆமென். கர்த்தர் உங்களை அழகா வழி நடத்துவார். இப்படிதான் செய்யணும், கண்டிப்பா டைரக்ஷன் பண்ணுவார். எவ்வளோ ஆலோசனைகளை கொடுத்து எவ்வளோ தரிசனங்களை கொடு கொடுத்து கர்த்தர் உங்களை நடத்தி இருக்கிறார். ஓகே, கீழ்ப்படுகிறது ஆசீர்வாதம். ஆதியாகமம் ஐ ஆறாவது அதிகாரத்தில் இருக்கிற ஐந்தாவது வசனம் மற்றும் ஆறாவது வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்தில் இருக்கிற ஐந்தாவது வசனம் மற்றும் ஆறாவது வசனம்.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன்
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில் பெருகினது என்றும் அவன்
ம்
இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம்.
இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாது என்றும் கர்த்தர் கண்டு, தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
ம் ம்
அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளும் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததா இருக்கு. ஆண்டவர் பரலோகத்திலிருந்து எல்லாத்தையும் தானே பார்க்கிறாரு. கலிபோர்னியால லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இவ்வளவு ஃபயர் வருதுன்னா அங்க அவங்க பேசின காரியங்கள், அங்க நடக்கிறது எல்லாத்தையும் அவங்க உட்கார்ந்துட்டு பார்த்துட்டு தானே இருந்திருப்பாரு. சபையில் இருக்கிறவங்களை மட்டும் ஆண்டவர் பார்ப்பாருன்னு நினைக்காதீங்க. இந்த சாமி சபைக்கு வந்தா மட்டும் நம்மளை பார்க்கணும் இல்லை. இந்த சாமி எல்லாத்தையும் பார்க்கிற சாமி. எல்லா மூளை, எல்லா முடுக்கு, எல்லா இருதயம், எல்லா இருதயத்தின் எண்ணங்கள், எல்லா இருதயத்தின் தோற்றங்களையும் நன்கு அறிந்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு. அல்லேலூயா. He knows. He knows. அவர் மனுஷனை உண்டு பண்ணிட்டோன்னு கர்த்தர் என்ன பண்ணியிருக்காரு இந்த இடத்துல? அவனோட நினைவுகளை பார்த்துட்டு மனசுல வெசனப்பட்டிருக்காரு, வியாகுலப்பட்டிருக்காரு. மனுஷனை உருவாக்குனதுக்காக கர்த்தர் வியாகுலப்பட்டார்னு இந்த இடத்துல இருக்கு. ஏன்னா மனிதனுடைய இருதயத்தின் யோசனைகள் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த மாதிரி ஒரு இதுலதான் ஆதியாகமம் ஏழாவது அதிகாரத்தில் இருக்க முதல் வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள்.
ம் ம் ம்
இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன்.
கர்த்தர் நோவாவை பார்த்து சொல்றாரு, நீயும் உன் வீட்டாரும் பேழைக்குள்ள பிரவேசிங்க, இந்த தலைமுறையில நான் உன்னை நீதிமானா காண்றேன். ஏன்னா கர்த்தர் என்ன செய்ய போறாரு? ஒரு பெரிய ஜலப்பிரளயம் வந்து இந்த உலகத்தையே அழிக்க போகுது. அது ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிங்க.
வானத்தின் கீழே ஜீவ சுவாசமுள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுவேன்.
ம்
பூமியிலுள்ள யாவும் மாண்டு.
வானத்தின் கீழ் ஜீவ சுவாசம் உள்ள சகல மாமச ஜந்துக்கள் அழிக்க நான் பூமியில ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுவேன், பூமியில் உள்ள யாவும் மாண்டு போகும், ஆனாலும் உன்னோடு என் உடன்படிக்கை பண்றேன். ஆண்டவர் யாரோட உடன்படிக்கை பண்றாரு? நோவாவோட. ஒரு பெரிய ஜலப்பிரளயம் ஒரு ஐந்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வந்ததுன்னு எல்லா ஹிஸ்டரி ரெக்கார்டும் சொல்லுது, எல்லா புராணங்கள்லயும் இருக்குது. நீங்க எல்லா கே மதத்தினுடைய, அதாவது பூர்வத்திலிருந்து மத அந்த புராணங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஜலப்பிரளயம் கண்டிப்பா வந்துச்சு அப்படின்னு ரெக்கார்டு எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க அவங்க வேற ஒரு பேர் விட்டுருக்காங்க, ஆனா ஒரு ஜலப்பிரளயம் வந்துச்சு பைபிள் ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்காரு.
ஜலப்பிரளயம் வந்து எல்லாம் அழிக்கப்பட்ட பொழுது நோவா நோவாடி குடும்பம் மீட்கப்பட்டுச்சு. ஹல்லேலூயா. இந்த சந்ததியில் நான் உன்னை நீதிமானா பார்த்தேன்னு சொல்றாரு. இந்த சந்ததியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கிற சந்ததியில கர்த்தர் உங்களை தான் நீதிமானா பார்த்துட்டு இருக்காரு. அங்க நோவா பேழையை கட்ட சொன்னாரு. இங்க உங்களை தேவனுடைய ராஜ்யத்தை சபையை கட்ட சொல்லி ஆண்டவர் கூப்பிட்டு இருக்கிறாரு. சுவிசேஷத்தை அறிவிக்க ஆண்டவர் கூப்பிட்டு இருக்கிறாரு. ஜனங்களுக்கு நன்மை செய்ய நல்லது செய்ய கர்த்தர் உங்களை கூப்பிட்டு இருக்கிறாரு. ஆமென். கெட்டது செய்யறவன் நல்லா தான் இருக்கான். ஜலப்பிரளயம் வர்ற வரைக்கும் அவன் அவனும் அப்படித்தான் இருந்தான். ஜலப்பிரளயம் வந்து ஒரே நாள்ல எல்லாம் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு பாக்குறீங்கல்ல, எல்லாம் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பயங்கர பேங்க் பேலன்ஸோட நல்லா தான் இருந்தாங்க. பணக்காரனா இருக்கிறது தப்பு இல்ல, பாவியா இருக்கிறது தான் தப்பு. அது ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும். பணக்காரனா இருந்து பரிசுத்தமா இருக்கிறது தப்பு இல்ல, ஏழையா இருந்து பரிசுத்தமா இருக்கிறது தப்பு இல்ல, ஏழையா இருந்து பாவியா இருக்கிறதும் தப்பு, பணக்காரனா இருந்து பாவியா இருக்கிறதும் தப்பு. அவன் பணக்காரனா இருந்தான், அது தப்பு இல்லை, ஆனா பாவியா இருந்தான். அவனுடைய பாவங்கள் எல்லை மீறினது. கர்த்தர் அக்கினி அனுப்பிட்டார். அது இல்லாம அந்த அந்த நாட்கள்ல ஜலப்பிரளயம் வந்து அழிக்கப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நார்மலா தான் இருந்துச்சு. எல்லா நாளும் நார்மலா இருக்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. ஆண்டவர் சொல்லியிருக்காரு பாருங்களேன், மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் இருக்கிற முப்பத்தி ஏழாவது வசனம் வாசிங்க. மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு.
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
நோவாவினுடைய காலத்துல எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரனுடைய நாட்கள்ல நடக்கும். நோவாவுடைய நாட்கள் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி ஆண்டவர் வரப்பையும் நடக்குமா. எப்படி எனில் ஜனப்பிரளயம் வந்து முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கிற நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இருந்தாங்க. ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் ஒரு சம்பவம் நடக்கும், எல்லாத்தையும் வாரிக்கொண்டு போகிற சம்பவமா இருக்கும் அது. அந்த நாட்கள்ல ஆண்டவர் ஜலத்தினால் அழித்தார். இந்த கடைசி நாட்கள்ல வந்து அக்கினினால் அழிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அக்கினி பற்றி எரியுது பாருங்க. ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை பொய்யாகாது. ஆமென். அக்கினி பற்றி எரியுது பாருங்க அமெரிக்காவே. இன்னும் அணுகுண்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அணுகுண்டு இன்னும் பயன்படுத்தல. இந்தியா கிட்ட அணுகுண்டு இருக்குது, அமெரிக்கா இருக்கு, ரஷ்யா இருக்கு, பெரிய பெரிய நாடுகள் அணுகுண்டு வச்சிருக்காங்க. ஒரே ஒரு அணுகுண்டு கிருஷ்ணகிரியே இருக்காது. ஒரே ஒரு அணுகுண்டு கிருஷ்ணகிரியில் இருக்கிற எல்லாரும் சாம்பலாயிரும். எவ்வளவு இருபத்தஞ்சு லட்சம் காலி. யோசிச்சு பாருங்க. அணுகுண்டை பயன்படுத்த ஆரம்பிச்சா அது வெடிக்கிற புகை சத்தம் அப்படியே இந்த எலும்பு சதை எல்லாம் உருகி அப்படியே புகை கரிஞ்சிரும், அவ்வளவுதான்.
கடைசி நாட்கள் அக்கினியின் மூலமாக பூமிக்கு அழிவு காத்திருக்கிறது. அவருடைய பேழைக்குள் வந்து குமாரனை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. இந்த சந்ததியில கர்த்தர் உங்களை நீதிமானாக பார்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆமென். கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க. நாற்பதாவது வசனம் வாசிங்கன்னா இருக்கும். மத்தேயு இருபத்தி நாலு நாற்பது. அப்பொழுது ரெண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். ரெண்டு பேர் இருப்பாங்க. நீங்க குடும்பத்துல ரெண்டு பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கோம், நாலு பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கோம்னா யார் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறானோ அவன் தான் எடுத்துக்கொள்ளப்படுவான். ரட்சிப்பை அசட்டை பண்ணினா கர்த்தர் எடுத்துக்கொள்வாரா? யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேர் வயல்ல இருக்கான், அவன் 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 வேலையை செய்யணும் தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவங்கவுங்க அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன, பரலோகத்திலேருந்து உங்களுக்கு வேலை என்ன கொடுக்க, அதை செய்யுங்க. செய்யும்போது ஒருத்தன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருத்தன் வயலில். ரெண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைப்பார்கள், ஒருத்தி எடுத்துக்கொள்ளப்படுவாள், இன்னொருத்தி கைவிடப்படுவாள். உன் உங்கள் ஆண்டவர் இந்த நாளிகையில வருவார் என்று நீங்கள் அறியாதபடியினால் விழித்திருங்கள். பரலோகம் என்ன நமக்கு கட்டளை கொடுக்கிறார் ஆண்டவர்? விழித்திருக்க வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. எனவே அந்த நாட்களில் நோவாவை பார்த்தாரு, இந்த நாட்கள்ல அவருடைய கண்கள் உங்களை தான் நோக்கி பார்த்துட்டு இருக்குது. அதனால உங்க அதனாலதான் உங்க இருதயத்துக்குள்ள வசனத்தை வைங்கன்னு சொல்றேன். ஆமென். வசனத்தை வைக்கும்போது உங்க ஆத்துமா கர்த்தர் கண் பார்க்கும். இந்த இருதயம் என் வசனத்தை யோசிக்குது, அக்கிரமத்தை யோசிக்காம என் வசனத்தை யோசிக்குது. அதனாலதான் கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமா இருக்கணும். ஆமென். இந்த இருதயம் என்ன யோசிக்குது? ஒருத்தன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருத்தன் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டான். எந்த லிஸ்ட்ல நம்ம இருக்க போறோம்? வசனத்தை வாசிச்சாதான் கீழ்ப்படியவே முடியும். பைபிள் வாசிக்கலைன்னா பிரச்சனையே இல்லை, கீழ்ப்படியது என்னன்னே தெரியாது, அப்படியே வாழ்ந்துட்டே இருக்கலாம் நம்ம பாட்டுக்கு. வசனத்தை ஃபர்ஸ்ட் உள்ள வாசிச்சாதான், ஓ இந்த வசனம் இப்படி சொல்லியிருக்கா, அதுக்கு நம்ம மாறணும்னே தெரியும். ஆமென். நீங்க என்ன வசனம் படிக்கிறீங்களோ அதுக்கு கீழ்ப்படிய பழகி கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அடுத்து உபாகமம் பதினோராவது அதிகாரத்தில் இருக்கிற இருபத்தி ஐந்தாவது வசனம் வாசிங்க.
உங்கள் முன் உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை.
உபாகமம். ம்
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி உங்களால் உண்டாகும் பயமும் கெடியும் நீங்கள் மிதிக்கும் பூமியின் மேலெல்லாம் வரப்பண்ணுவார்.
ஓகே, இங்க பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கங்க இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரை பற்றி கொண்டிருக்கும்படி நான் உங்களுக்கு கற்பிக்கிற இந்த கற்பனைகளை ஜாக்கிரதையா கை கொண்டீங்கன்னா கரெக்டாக சர்ச்சுக்கு வரணும், கரெக்டாக வீட்டில் பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும், உங்களுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். இதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அந்த ஜாதிகளை எல்லாம் துரத்தி உங்களை பார்க்கிலும் ஜனம் பொருந்தின பலத்த ஜாதிகளை நீங்கள் துரத்துவீர்கள். அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கர்த்தர் டீல் பண்ணுவார். ஆமென். பலத்த ஜாதி வராதில்லை, அவன் எவ்வளோ பலமுள்ளவன் வந்தாலும் கர்த்தர் அவனை விசாரிப்பார். அதே சமயத்துல உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதா இருக்கும். வனாந்தர லெபனோன் இதெல்லாம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாவது வசனம் வாசிங்கம்மா.
உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை.
உங்கள் முன் ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை,
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி உங்களால் உண்டாகும் பயமும் கெடியும் நீங்கள் மிதிக்கும் பூமியின் மேலெல்லாம் வரப்பண்ணுவார்.
உங்கள் தேவனாகிய கர்த்தர். ம் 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 தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி உங்களால் உண்டாகிற பயமும் கெடியும் நீங்கள் மிதிக்கும் பூமியெல்லாம் வரும். நீங்க ஒரு இடத்துல காலை வச்சீங்கன்னா எதிரிக்கு நடுக்கம் பிடிக்கும், பிசாசு நடுங்குவான். அல்லேலூயா. உங்களை அந்த இடத்தை விட்டு தூக்கணும், உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு ஒரு நடுக்கத்தை கர்த்தர் கொடுப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உங்களுக்கு தெரியாது, அவன் பார்க்கறதுக்கு நல்லா நார்மலா இருக்கிற மாதிரி தான் தெரியும். கர்த்தர் அவனுக்குள்ள ஒரு நடுக்கத்தை கொடுத்துட்டு இருப்பாரு. நீங்க ஆராதிக்க ஆராதிக்க அசைச்சிருவார் ஆண்டவர். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய சத்தத்துக்கு நீ கீழ்ப்படிந்தால் எதிரி தாழ்த்தப்படுவான். அல்லேலூயா. உங்களால் அவங்களுக்கு பயம் உண்டாகும். அல்லேலூயா. என்ன பண்ணியும் இவங்களை ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு தான் அவன் நினைப்பான். இவங்களை தொட்டாவே நமக்கு பிரச்சனை வருதுன்னு தான் நினைப்பான். ஆமென். காரணம், கர்த்தர் உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் சூழ்ந்திருப்பார். ஆமென். அடுத்து எபிரேயர் பன்னெண்டாவது அதிகாரம், இல்ல யாக்கோபு நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க. யாக்கோபு நாலு ஏழு.
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உள்ளங்கை விட்டு ஓடிப்போவான்.
ஆமா, இதை தான் நம்ம ஆளுங்க மாத்தி மாத்தி பண்றது. என்னன்னா, தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு என்ன பண்ணணும்? எதிர்த்து நிக்கணும். இங்க பிசாசுக்கு பயந்து தேவனை விட்டுட்டு எங்கெங்கேயோ ஓடுறது, மந்திரவாதத்துக்கு ஓடுறது, பில்லி சூனியம் ஓடுறது, ஏதோ ஒரு வழி கிடைக்குமா, அங்க ஒரு கிடைக்குமா, இங்க ஒரு கிடைக்குமான்னு ஓடுறது. ஆனா பிசாசை எதுக்கிறதுக்கு கர்த்தர் என்ன வழி சொல்லியிருக்கிறாரு? பிசாசையும் அவனுடைய தூதர்களையும் அந்த போராட்டத்தை அந்த கட்டுகளிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழினா என்ன சொல்லியிருக்காரு? தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நிறுங்கள். அப்பொழுது அவன் என்ன செய்வான்?